வரல. ரெண்டாவது விஷயம், இந்த ராமேஸ்வரம் மீனவர்கள் கண்டிப்பாக அந்த ரயிலை பாம்பன் பாலத்தில் மறிப்போம். அதுல என்ன வந்தாலும் பரவாயில்லை, அது வேற இருக்கட்டும். இப்போ இப்படியே போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நாளைக்கு கடலுக்கு போகிறோம், எல்லை தாண்டாமல் தொழில் பார்க்க முடியாது. முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு தான் வருது. லேசாவாது எல்லையை தாண்டணும். எப்படியும் ரெண்டு பேர் பிடிச்சிருவா. நேற்றே பதினஞ்சு போட்டில் போட முடி போச்சு. அதுக்கு முந்தின கடை நிறைய போட்டில் போட முடி போடணும்னு தான் சொல்லுவான், நினைப்பாங்க. இப்போ நம்ம இதை ஒன்று திரட்டி நம்ம என்ன செய்யறது அப்படிங்கிற ஒரு ஆலோசனை தான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். நம்ம ஒரு ரெண்டு மூணு பேரை வந்து இனிமே வந்து வாழ்வா சாவான்னு நம்மளும் பார்த்துட்டு போக வேண்டியதான், வேற வழி இல்லை. எல்லாரும் போட்டும் எல்லா சங்கத்திலும் திரட்டி நாங்கள் க வந்து கச்சேரி வட்டமாக சொன்ன மணிக்கு என்ன முடிவு இருக்கலாம்னு எடுங்க. அடுத்த கட்டம் நமக்கு ஆயுதம் அதான் தான் இருக்கணும். போவோம், எல்லா போட்டும் இருக்கிற ஐநூறு போட்டையும் வேலைக்கு கிடக்கிறவனையும் கட்டி இழுத்துட்டு போவோம். போவோமே, மொத்தமாக போய் அங்கே அரெஸ்ட் ஆகும், என்னதான் நடக்கட்டும். ஆ டீசல் இல்லையா வா, நாங்கள் கட்டி இழுத்துட்டு போகிறோம். ஆமாம், அவுத்து விடு, இல்லைன்னா அவுத்து விட்டு கட்டி இழுத்துட்டு தான் போவோம். அவன் என்ன கம்ப்ளைண்ட் பண்ணாலும் பண்ணட்டும். ஆமாம், கச்சத்தீவு வந்து நமக்கு வந்து மீன் பிடிக்கக்கூடிய இடம் இல்லாதனால தான் நம்ம பகுதியில் மீன் இல்லை. நம்ம கச்சத்தீவு பகுதியில் மீனை பிடிக்கிறோம். இதுக்கு எல்லாரும் வந்து சங்கங்கள் முடிவு எடுத்தா எல்லாரும் ஒத்து வருவீங்களா? ஆ? நான் சொல்றது சரிதானே? வேற வழி இல்லை. நம்ம சாகும் போது நம்ம அது நமக்கு உண்டான வழியை நம்ம பார்த்துட்டு தான் போகணும். இருக்கிற போட்டு ராமேஸ்வரத்துல இருக்கிற போட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு நேரா சுதந்திர கொடியை கட்டிக்கிட்டு நம்ம வாழ்ல கச்சேரி போவோம். என்னதான் வரட்டுமோ பார்ப்போம். ஏன் நம்ம எல்லாரும் சிறையில வைக்கட்டுமே? அடுத்த நாடு கொடியை கட்டுறதுக்கு நம்ம ஆள் மாப்பிள்ள. அது அது இங்க அடுத்த நாட்டை கட்டுறதுக்கு நமக்கு அது அசிங்கம்.
இங்க இருந்து இங்க
அது இல்ல இல்ல அது இல்ல
நம்ம கொடியை கொண்டுட்டு நம்ம இடத்துக்கு போவோம் கச்சத்தீவுக்கு.
இல்ல மாப்பிள்ள, நல்லது தானே சொல்ல முடியும்.
ரவிசனே, நம்ம கொடியை கொண்டு போய் மத்தவங்க வைக்கணும், அதான் சரி.
நாம நான் வந்து இந்தியன் மாப்பிள்ள, நான் சொல்றேன், நான் சுதந்திர கொடி கட்டுவேன்.
அடிக்க போனா வந்து தலைவர்களுக்கு பூட்டு போடுவோம்னு சொல்லி அவன் இந்தியன் சொன்னா பேசுவானா?
பேசுறது அது அவன் நடக்கிறது.
அவன் புரியாம பேசியிருக்கான்.
அவன் பூட்டு போடுறத அவன் பார்த்து.